TNPSC தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள். அகநானூறு மற்றும் நற்றிணையை பற்றி கேள்விகள் காண்போம். அகநானூறில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் யார்? அகநானூறில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். குட ஓலை முறை தேர்தல் முறையை பற்றி பாடும் நூல் எது? குட ஓலை முறை தேர்தல் முறையை பற்றி பாடும் நூல் அகநானூறு. அகநானூற்றின் பாவகை யாது? அகநானூற்றின் பாவகை ஆசிரியப்பா. அகநானூறு எத்தனை பிரிவுகளை கொண்டது? அகநானூறு 3 பிரிவுகளை கொண்டது. அகநானூறு வேறு பெயர்கள் யாது? அகநானூறு வேறு பெயர்கள் நெடுந்தொகை. அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி. அகநானூற்றின் கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி நித்திலக்கோவை. அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் எந்த திணையைச் சார்ந்தன? அகநானூற்றில் 6, 16, 26 என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் மருதத்திணையைச் சார்ந்தன. கொற்கையில் பெருந்துறை முத்து என கூறும் நூல் எது? கொற்கையில் பெருந்துறை முத்து என கூறும் நூல் அகநானூறு. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் எது? உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் அகநானூறு. புலால் நாற்றமுடையதாக அகநானூறு எதை கூறுகிறது? புலால் நாற்றமுடையதாக அகநானூறு கடல் அலையை கூறுகிறது. அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. அகநானூற்றில் மணிமிடை பவளத்திலுள்ள பாடலின் எண்ணிக்கை 180.
அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை. அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை பாலைத்திணை. சங்ககால மக்களின் மணமுறைகளை குறிப்பிடும் நூல் எது? சங்ககால மக்களின் மணமுறைகளை குறிப்பிடும் நூல் அகநானூறு. வரலாற்றுச் செய்திகள் மிகுதியாக கொண்ட எட்டுத்தொகை நூல் எது? வரலாற்றுச் செய்திகள் மிகுதியாக கொண்ட எட்டுத்தொகை நூல் அகநானூறு. யவன கப்பல்கள் பொன்னை தந்து மிளகை வாங்குவதற்காக முசிறி வந்த செய்தியை கூறும் நூல். யவன கப்பல்கள் பொன்னை தந்து மிளகை வாங்குவதற்காக முசிறி வந்த செய்தியை கூறும் நூல் அகநானூறு. நற்றிணைக்கு உரை எழுதியவர் யார்? நற்றிணைக்கு உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி. நற்றிணையின் பாவகை யாது? நற்றிணையின் பாவகை அகவற்பா. நற்றிணையில் கடவுள் வாழ்த்து எந்த கடவுளை முதன்மையாக வைத்து பாடப்பட்டது? நற்றிணையில் கடவுள் வாழ்த்து திருமாலை முதன்மையாக வைத்து பாடப்பட்டது. நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? எட்டுத்தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. நற்றிணையின் பேரெல்லை 12 அடியாக இருப்பினும் விதிவிலக்காக 13 அடி கொண்ட பாடலை எழுதியது யார்? நற்றிணையின் பேரெல்லை 12 அடியாக இருப்பினும் விதிவிலக்காக 13 அடி கொண்ட பாடலை எழுதியது போதனார். நீரின்றி அமையாது உலகு என்று திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல் எது? நீரின்றி அமையாது உலகு என்று திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல் நற்றிணை. நற்றிணையில் உள்ள பாடலின் எண்ணிக்கை. நற்றிணையில் உள்ள பாடலின் எண்ணிக்கை 400.
நற்றிணை பாடலில் உள்ள அடிவரையறை. நற்றிணை பாடலில் உள்ள அடிவரையறை 9லிருந்து 12 வரை. நற்றிணையின் ஆசிரியர்கள் மொத்தம் எத்தனை பெயர்? நற்றிணையின் ஆசிரியர்கள் மொத்தம் 275 புலவர்கள். நற்றிணையின் கடவுள் வாழ்த்து பாடியவர்? நற்றிணையின் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணை எந்த அடைமொழியால் குறிக்கப்படும்? நற்றிணை நல் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும். நற்றிணையை பிரித்து எழுதுக. நற்றிணையை பிரித்து எழுதுக. நல் கூட்டல் திணை நற்றிணை.